ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி ஒரு ஈஸியான ஹெல்த்தியான ஒரு ரெசிபி தான் உங்களுக்கு நான் சொல்லிக் கொடுக்க போகிறேன். இப்போ ஒரு குக்கர் வச்சுக்கோங்க, எண்ணெய் ஊற்றிக்கோங்க, கடுகு போட்டுக்கோங்க, காஞ்ச மிளகாய் கிள்ளி போட்டுக்கோங்க, அடுத்து வெங்காயம் போட்டுக்கோங்க, அதுக்கப்புறம் வந்து பச்சை மிளகாய், அப்புறம் கருவேப்பிலை, இதெல்லாம் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. கொஞ்சம் பெருங்காயத்தூளும் போட்டுக்கோங்க, நல்லா கம கமன்னு சூப்பராக இருக்கும். இப்போ தக்காளி இது எல்லாத்தையும் நல்லா வதக்கிடுங்க. இது நல்லா வதங்கினோடனே மிளகாய்த்தூள், மல்லித்தூள், அப்புறம் சாம்பார் தூள், இது எல்லாத்தையும் சேர்த்துக்கோங்க. இதையும் நல்லா போட்டு வதக்கிடுங்க. இப்போ இது நல்லா வதங்கினோடனே நம்ம ஏற்கனவே ஊற வச்சு வேக வச்ச தட்டைப்பயிரை சேர்த்துக்க போகிறோம். இதில் வந்து வெஜிடபிள்ஸ் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இது ரொம்ப சூப்பராக இருக்கும், நல்ல ஹெல்தி கூட. அப்போ வந்து இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிட்டு இதுக்கு தேவையான அளவு கொஞ்சமாக புளி ஊற்றிக்கோங்க. இப்போ நம்ம ரைஸ் வைக்கிறதுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. இந்த சாதத்துக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. அவ்வளோதான். இப்போ வந்து நம்ம அரிசி சேர்த்துக்கிறோம். அப்படியே குக்கரை மூடி விசில் வச்சிடறோம். ஒரே ஒரு விசில் தான். அவ்வளோ கமகமன்னு சூப்பரான டேஸ்டியான ஹெல்த்தியான ஒரு சாப்பாடு.